நான் அதுக்கு பதில் சொன்னேன்னா யாரையாவது காயப்படுத்தும்படியாக இருக்கும். அதனால் நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். காஞ்சி மகாபெரியவர்கிட்ட இந்திரா காந்தி அம்மையார் ஒரு வார்த்தை சொன்னார். அவங்களுக்கு நிறையா பக்தி இருந்தது கடைசி காலத்தில் தான் காஞ்சி பெரியவர்கிட்ட. நிறையா போலி சாமியார் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் அரெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். உங்கள் கேள்விக்கான பதில் கிட்டத்தட்ட இதில் வரும். அப்போ பெரியவர் சொன்னார், ஒரு குழந்தைய பழங்களெல்லாம் வச்சுட்டு எடுத்துக்க சொன்னார். அந்த குழந்தை எப்படி வந்து பார்த்துட்டு நல்ல பழமாக பார்த்து எடுத்துன்னு போச்சு. பெரியவர் என்ன சொன்னார், ஒரு குழந்தைக்கு எது நல்ல பழம் எது எனக்கு வேண்டான்னு பகுத்து அறிகிற அளவுக்கு அறிவு கொடுத்துருக்கார் பகவான். அதனால் உண்மையான ஞானிகிட்ட தான் நான் போகணும். பேரு, புகழ், பணம், இல்லைன்னா எனக்கு அதிகாரம், இதெல்லாம் வேணுங்கிற ஆசை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஞானி கிடைப்பார். அதனால் எதிர்த்தாப்புல இருக்கிறவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஒழுங்காக ஒழுங்காக நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு காஞ்சி பெரியவர் சொன்னார். நம்ம அதையே பிலீவ் பண்ணுறோம். ஏன்னா நிறையா நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா ட்ரஸ்ட்டு வந்துட்டுருக்கு, நிறையா சித்த புருஷர்கள் பேரெல்லாம் சொல்லி வந்துட்டுருக்காங்க. நிறையா பேர் குண்டலினி யோகத்தை எழுப்புறதுக்கு இவ்வளோ ரூபா கொடுத்தா நான் குண்டலினி யோகத்தை எழுப்பிடுவேன்னு சொல்கிறாங்க. அதை நம்புறவங்களும் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமும் விளம்பரத்தினாலேயோ ஆடம்பரத்தினாலேயோ பணத்தினாலேயோ தெய்வீகத்தை அடைய முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா மக்கள் ஜாக்கிரதையாக இருப்பாங்க.
இன்னைக்கு வந்து ஜலமே.
இதை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஒரு உதாரணம். எனக்கு தெரிஞ்சு கேன்சர் வந்தவங்களுக்கு கோமூத்திரம் கொடுத்து கோ ப்ராடக்ட்ஸ் மருந்துகள் கொடுத்து சரியானவங்க இருக்காங்க. யாருக்காவது அதில் வந்து உண்மையான இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அவங்க போய் பார்க்கலாம். Doctor Jain's cow urine therapy clinic அப்படின்னு ஜெய்ப்பூரில் இருக்குது. அதே மாதிரி நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. இப்போ கூட இந்த ஸ்பின்னர் பவுலர் ஒருத்தர் காங்கிரஸ்காரர் நவ்ஜோத் சிங் சிந்து அப்படின்னு பேர், சித்து, அவருடைய மனைவிக்கு அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் கேன்சர் இருந்து அவங்க இங்கிலீஷ் மருந்து எதுவுமே எடுத்துக்காம அவங்க நாட்டு மருந்துகள் எடுத்துண்டு டோட்டலாக அவங்களுக்கு சரியாக இருக்குது. இது அவரே ஓப்பனாக சொல்லி நிறையா வெளியில் வந்திருக்கு. அதே மாதிரி எங் எங்கள் சிவன் சாருடைய டிவோட்டி, அவருக்கு ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர்னு சொன்னாங்க. அவர் இங்கிலீஷ் மருந்து எதுவுமே எடுத்துக்காம பெங்களூரில் ஒரு ஃப்ளவர், அது மகா காஞ்சி மகாபெரியவர் சொன்னது கணக்கல் இலை அப்படின்னு, அது மூலியமாக அவருடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிண்டு அதை சாப்பிட்டு இன்னைக்கு இருக்கார், நல்லபடியாக இருக்கார். அதே மாதிரி கோமூத்திரத்தை நான் தினசரி சாப்பிடுகிறேன். அது மாதிரி ஒரு இம்யூனிட்டி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதை ரிலீஜியஸாக பார்க்காம, பொலிட்டிக்கலாக பார்க்காம, சயின்டிஃபிக்காக ஹெல்த், இந்த ஹெல்த்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்த்தேன்னா யாராக இருந்தாலும் ஒத்துப்பாங்க. ஏன் இன்றைக்கி அமெரிக்காக்காரன் இந்த கோமூத்திரத்தை வந்து பேட்டன் பண்ணணும்னு பார்க்குறாங்க? ஏன் அமெரிக்காக்காரன் இந்த கோமூத்திரத்தை தூண்டில் அடைச்சி நம்ம பத்து ரூபா நூறு ரூபாய்க்கு கொடுக்கறத அவன் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்? அவன் இதில் ரிலிஜன் பார்க்கல, பாலிட்டிக்ஸ் பார்க்கல, சயின்ஸ் பார்க்குறான். இதில் சயின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு.
சார், ஆக்சுவலி சயின்டிஃபிக்காக
அதனால் இன்ஸ்டியூட்டையும் முதல்ல நம்ம மூடணும். ஏன்னா இவ்வளோ கேன்சர் இன்ஸ்டியூட் இருந்து கூட தான் கேன்சர் வந்துட்டு இருக்கு. உலகம் ஃபுல்லாக கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது, ஆங்காலஜிஸ்ட் இருக்காங்க, நிறைய ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு, இருந்தாலும் கேன்சர் வருது. அதனால கேன்சர் இன்ஸ்டியூட் மூடிடலாமா? அப்படி கிடையாது. இது மூலியமாக சில பேருக்கு பலன் இருக்குது, இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் மூலியமாக சில பேருக்கு பலன் இருக்குது. நமக்கு வேணுங்கிறது அலோபதியா, பசுபதியா, ஹோமியோபதியா இதெல்லாம் இல்லை. நமக்கு வேணுங்கிறது பலன், ரிசல்ட். அதில் சில பேருக்கு இதில் கிடைக்கிறது அவங்க அதை ட்ரை பண்ணட்டும், சில பேருக்கு இதில் கிடைச்சுன்னா அவங்க ட்ரை பண்ணட்டும் சொல்லின்னு இருக்காரு.
சில பேர் நீங்கள் குறிப்பிட
நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக அது நிறையா வந்திருக்கு. ஏன்னா is a very famous congressman, கேங்க ஃபேமஸ் கிரிக்கெட்டர், அவர் சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்லணும்? Why should I, why should I prove?
Sir sir C sir Sivan sir.
அவரே சொல்லியிருக்கார் அவர் ஒய்ஃபை பற்றி. பத்து வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்கு. நைன்டீன் நாட் ஃபோர் சிவன் சார் பிறந்தார், எயிட்டீன் நைன்டி ஃபோர் காஞ்சி பெரியவர் பிறந்தார். பத்து வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்கும்.
Sir பொதுவாக மகான்.
ஒரு குருஜியாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் ஒன்று சத்குரும்பாங்க, இல்லைன்னா குருஜிம்பாங்க, இல்லைன்னா ஐயாம்பாங்க, இல்லைன்னா சுவாமிஜிம்பாங்க. எதுக்குமே எந்த வட்டத்துக்குள்ளேயும் வராமல் சார் அப்படின்னு ஒரு பேர் எப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சிவன் சாரையே கேட்டிருக்காங்க. சிவன் சார் சொன்ன பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது என்னுடைய பதில் இல்லை. சிவன் சார் கும்பகோணத்தில் இருந்தார். Sivan arts and photo studio அப்படின்னு ஒரு ஸ்டூடியோ வச்சுருந்தார், ஃபோட்டோ ஸ்டூடியோ. அது காஞ்சி மட, கும்பகோணத்தில் இருக்கிற காஞ்சி மடத்துக்கு பக்கத்தில் இருந்தது அவருடைய ஸ்டூடியோ. அவருடைய ஸ்டூடியோ எப்படி இருக்குன்னா, அந்த தஞ்சாவூர் மிராஸ்தார் எல்லாரும் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு சாயங்காலம் ஆயிடுதுன்னா எல்லா தஞ்சாவூர் மிராஸ்தாரும் வருவாங்களாம். எல்லாரும் சிவன் சார்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ள அர அரட்டையும் அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இவரை என்னன்னு கூப்பிடுறது? அவருடைய யங் வயசு, சின்ன வயசு, என்னன்னு கூப்பிடுறது? பெரியவங்களேன்னு கூப்பிட முடியாது, ஏன்னா பெரியவர் பக்கத்துலேயே மடத்தில் இருக்கார். சுவாமிஜின்னு கூப்பிட முடியாது, மாமான்னு கூப்பிட முடியாது. சாதாரணமாக மாமான்னு கூப்பிடுற வழக்கம். மாமான்னு போய் ஒரு பெரியவரை கூப்பிடலாமா? அப்படின்னா கூப்பிட வேண்டாம். வேறு என்னன்னு கூப்பிடுறது? சாஸ்திரங்களேன்னு கூப்பிட முடியாது, ஏன்னா இவர் சாஸ்திரங்கள் இல்லை, இவர் வைதீகத்தில் இல்லை, வேதமும் படிச்சுட்டு இருக்கல. சரி என்னன்னு கூப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சாங்களா எல்லா ஹை கிளாஸ் தஞ்சாவூர் மிராஸ்தார்லாம். அப்போ நம்ம நாட்டில் பிரிட்டிஷ் ஆட்சி சர் பட்டம்னு ஒன்று கொடுப்பாங்க. Sir Diwan Bahadur, sir C P Ramasamy அப்படின்னு, சில்வர் டங் அப்படின்லாம் சர் பட்டம் கொடுப்பாங்க.
அந்த சார் என்ன அவன் என்ன பிரிட்டிஷ்காரன் சார் பட்டம் கொடுக்குறது, நம்மளுடைய குரு குருவுக்கு அவர் தான் நமக்கு சார், அதனால் சிவன் சார் அப்படின்னு, அவர் பேர் சதாசிவம், அதனால் சிவன் சார் அப்படின்னாங்களாம். அது நாலாவட்டத்தில் இப்படி ஆகி எஸ்ஐஆர்னு எதுக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் எஸ்ஐஆர் இருக்குது, நம்ம எஸ்ஏஆர் போடலாம், சார் அப்படின்னு போடலாம்னு ஆரம்பித்தோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, சார்னா இதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா அப்படின்னு. இதெல்லாம் நாங்கள் கற்பித்த அர்த்தங்கள், அது இருக்கிற அர்த்தமும் கிடையாது. சதாசிவம்னு அவருடைய பேர், A for always, R for remains, Sadasivam always remain, Sivan sir நம்முடன் எப்பொழுதுமே இருப்பார் அப்படிங்கிற உணர்வை எஸ்ஏஆர்னு நாங்கள் அதை பிரதிபலித்தோம். ஆனால் நாங்கள் கொடுத்தது இல்லை எஸ்ஏஆரோ எஸ்ஐஆரோ சாருங்கிற அந்த ஒரு பட்டம், அது தஞ்சாவூர் மிராஸ்தார்கள் கொடுத்த பட்டம். அது அப்படியே பழக்கமாகி எல்லா இடத்துலையும் சிவன் சார்னா இவர் தான் சிவன் சார் அப்படிங்கிறது பதிவாயிடுது.
பெரியவா.